செல்லம்மாள் அக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பூனை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே தான் எங்கள் டாக்டர் சொன்னார். ஆனால் கவர்மெண்ட் டாக்டர் கொஞ்சம் வயசானவங்க, அவங்க சொன்னால் சரியாக இருக்கும்னு நினச்சிட்டு நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அது வந்து ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ச்சி கொஞ்சம் மேல் தோல்லாம் பரியிற அளவுக்கு நான் தான் பண்ணிட்டேன். அது வந்து பிடிச்சி நிறுத்தவே முடியல என்னால். அப்போ வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் காட்ட வேண்டியதாக போயிடுச்சு. அவங்க சொன்னது அந்த அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் தப்பாக தான் போயிடுச்சு. ஆனால் தின்னரில் வந்து நல்லா போச்சு. ஒரு எம்ஜிஆர் வேட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வேஷ்டி ஃபுல்லும் கிழிச்சி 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 பெருசு பெருசாக கிழிச்சி 3 பாகமாக கிழிச்சி துடைச்சதெல்லாம் அந்த வேஷ்டி ஃபுல்லுமே கருப்பாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஆனால் வந்து அது எரியுமோ என்னமோன்னு சொல்லிவிட்டு நான் வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னதை கவனிக்காமல் இல்லை. அதுக்கப்புறம் எரியுமா என்னவோ அப்படிங்கிற மாதிரி வந்து அது அடிவயிறு மட்டும் கொடுக்கவே மாட்டேன்ருச்சு. அது வந்து இந்த ப்ரெஷ்ஷில் போட்டு நான் தேய்ச்சி தான் கொஞ்சம் சங்கடப்படுத்திட்டேன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்வு. இப்போ மணி 5 மணிக்கு மேலே இருக்கும். ஆனால் இன்னுமே அது வரல. அது எங்கேயோ படுத்துருக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். நானும் கத்தி கத்தி கூப்பிட்டுட்டேன். ஆனால் உங்களுக்கு வந்து நிறையா தெரிஞ்சிருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப கவலையாக தான் இருக்குது. நேற்று அது போகும்போது பாருங்கள், இந்த உயர கரையை அதை எகிறி குதிச்சு தான் போச்சு. போனால் ஆனால் வெயிட்டில் வந்து 4 மடங்கில் 1 மடங்கு வெயிட் தான் இப்போ இருக்குது. என்னால் ஒரு கையில் அதை தூக்கவே முடியாது. இப்போ வந்து அது அப்படியே லேசாக ஆகிப்போச்சு பூனை. ஸ்ட்ரென்த்து தான் பயங்கரமாக பிடிச்சி நிறுத்தவே முடியல. நேற்றுலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. அது இன்னொரு தடவை கூட போட்டு தேய்ச்சி விட்டு, ஆனால் தண்ணி ஊற்றாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமா என்னமோ. அந்த ஸ்மெல் வந்து போகிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். சென்ட் அடிச்சு விடுங்க, இல்லைன்னா ஜவ்வாது பவுட்ரு இருந்தால் போட்டு விடுங்க அப்படின்னுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே தானாக போயிடுமா? ஏதாவது தெரிஞ்சுன்னா உங்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் பூனை எனக்கு கவலையாக தான் இருக்குது. அது இன்னும் வரல. அது எங்கேயாவது அடக்கமாக படுத்துட்டு இருக்குதா ரொம்ப? ஏன்னா 3 நாளாக சாப்பிடல. வெள்ளிக்கிழமை காலையில் அது விழுந்துச்சு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நேற்று ஒரு டம்ளர் பால் குடிச்சிது, ஒரு டம்ளர் பாலுமே கக்கிருச்சு. நான் அதை வந்து நல்லா வச்சு குச்சி வச்சு கிளச்சி பார்த்தேன், உள்ளே ஏதாவது அந்த மாதிரி ஆயில் மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு. ஆயில் மாதிரி இல்லை, அப்படியே தயிர் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அது பால் குடித்து ஒரு 2 மணி நேரம் கழித்து கக்கினது வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும். தயிர் தயிராக தான் இருந்துச்சு, அருகம்புல் தான் அதில் இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த ஆயில் மாதிரி அது வந்து க்ரௌட் ஆயிலாம், கம்ப்ரஸருக்கு டிராக்டரிக்கு போடுற கெட்டியான பெயிண்ட் மாதிரி ஆயிலாம். அது பக்கத்து வீட்டுக்காரர் தான் பக்கெட்டில் வச்சுருந்துருக்கிறாரு. அது அப்படியே போய் அதில் எலி துரத்திட்டு போய் விழுந்துச்சோ, அது எப்படி விழுந்துச்சோ தெரில. ஆனால் என்னன்னா இது ஒரு சிம்பிளான மெத்தேடு அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாமல் நான் ரொம்ப பயந்து போய் அதையும் ரொம்ப சங்கடப்படுத்திட்டேன். அது அப்படியே ஒரு கூடை போட்டு கமுத்தி வச்சுருந்தா கூட காலையில் வெடிஞ்சு எல்லாத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் திண்ணர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சி எடுத்திருந்தா அதுக்கும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி நைட்டு நானும் எனக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இன்னும் அது வரல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அது வந்துருச்சுன்னா ரொம்ப பரவாயில்லையா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.